சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இனி எப்பொழுது என் துணையை காண்பேன் என்று நீ வேதனைப்பட்டு கொண்டு இருக்கும் இந்த நேரத்தில் உனக்கு ஒரு இன்ப செய்தியாக நான் ஒன்றை சொல்லப் போகிறேன். அது என்ன தெரியுமா என் குழந்தையே? இன்று மிகவும் உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் நீ இருக்கப் போகிறாய். இந்த செய்தியை கேட்டவுடன் உன் சாயப்பாவிற்கு நீ நன்றியும் சொல்லப் போகிறாய். நீ சிரித்து பேசியும் நிம்மதியாக உறங்கியும் பல நாட்கள் ஆகின்றது அல்லவா? இன்று இந்த செய்தியை கேட்டதும் உன் மனதில் ஆனந்தம் வந்து போகிறது. நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகிறாய். என்ன செய்தி சாயப்பா என்று நீ கேட்பது எனக்கு கேட்கிறது. உன் துணையின் இல்லத்தில் இருந்து பெரியவர்களால் உனக்கு அழைப்பு வரப்போகிறது. எதற்காக தெரியுமா? நீங்கள் பிரிந்து இத்தனை காலங்கள் ஆன இந்த தருணத்தில் இந்த அழைப்பு மூலம் நீங்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு உங்கள் கோபத்தை விட்டு திரும்பவும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இணைய வேண்டும் என்பதற்காகத்தான். இப்பொழுது உன் துணையின் இல்லத்தில் இருந்து ஒரு அழைப்பு வரப்போகிறது. அது என்ன அழைப்பு தெரியுமா? அது என்னவென்றால், அவர்கள் வீட்டு விழாவில் கலந்து கொள்ள உன்னை அழைப்பார்கள். என் குழந்தைக்கு இது ஒரு உனக்கு வாய்ப்பாக அமையும். உன் வாழ்க்கையை நம் வாழ்க்கையில் இது ஒரு முதல் ஆரம்பமாக ஆரம்பிக்கப் போகிறது. நீ சென்றவுடன் அனைவரும் உன்னிடத்தில் அன்பாகவும் பாசமாகவும் பேசி உன் வாழ்க்கையை தொடர இது ஒரு நல்ல ஆரம்பமாக உனக்கு இருக்க போகிறது. இதிலிருந்து உன் மனதிலும் உன் துணையின் மனதிலும் இருக்கும் கசப்பான எண்ணங்கள் போக்கி நீங்கள் வாழ்க்கையை தொடர இனிப்பான ஒரு தருணமாக இது உனக்கு அமையப் போகிறது. இந்த வாய்ப்பை நீ நிராகரிக்காமல் இதை நீ பயன்படுத்திக் கொள் குழந்தையே. எப்பொழுது பார்ப்போம் என்று காத்து கொண்டு இருந்த உனக்கு இது மிகப்பெரிய வாய்ப்பாக அமையப் போகிறது. எக்காரணத்தை கொண்டும் நீ நிராகரித்து விடாமல் அவர்களது அழைப்பை மதித்து நீ அங்கு செல்ல வேண்டும். இது உன் சாய்பாபாவின் கட்டளை. உன் வாழ்க்கை தொடரும் நாளாக இது அமையப் போகிறது. என் குழந்தை, இனி மகிழ்ச்சியில் உன் முகம் புன்னகைத்து நீ வாழப் போகிறாய். அதை நான் பார்க்கப் போகிறேன் என்ற போது உன் உள்ளம் பூரிப்படைகிறது. வரும் வாய்ப்பை பயன்படுத்திக்கொள். உன் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான தருணம் இது. மகிழ்ச்சியாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.